Yazhpanam பழைய பூங்காவின் உள்ளக விளையாட்டு அரங்கு வேண்டும் என கோரி போராட்டம் ஒன்று இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டது. விளையாட்டு மற்றும் இளைஞர் விவகார அமைச்சின் நிதி ஒதுக்கீட்டின் கீழ் யாழ்ப்பாண மாவட்ட உள்ளக விளையாட்டு அரங்குக்கான அடிக்கல் பழைய பூங்கா வளாகத்தில் அண்மையில் அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்களால் நாட்டப்பட்டது. இந்நிலையில் பழைய பூங்காவிற்கு மத்தியில் உள்ளக விளையாட்டு அரங்கு அமைத்தல் உள்ளிட்ட அபிவிருத்தி பணிகள் என்ற பெயரில் நடைபெறும் சகல நடவடிக்கைகளுக்கும் எதிராக கடந்த வெள்ளிக்கிழமை யாழ்ப்பாண மாவட்ட நீதிமன்றம் அண்மையில் இடைக்கால தடை கட்டாணை ஒன்றை வழங்கியது. இந்நிலையில் பழைய பூங்காவில் உள்ளக விளையாட்டு அரங்கு தேவை என்பதை வலியுறுத்தி விளையாட்டுத்துறை சார்ந்தவர்கள் பேரணியை முன்னெடுத்தனர். சென்ட் போஸ்கோ ஆரம்ப பாடசாலை முன்பாக கூடிய போராட்டக்காரர்கள் அங்கிருந்து பேரணியாக பழைய பூங்கா பகுதிக்கு சென்று அப்பகுதியை பார்வையிட்டதுடன் இறுதியில் யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்திற்கு சென்று ஜனாதிபதிக்கான மகஜரை மாவட்ட செயலாளர் மருதலிங்கம் பிரதீபனிடம் கையளித்தனர்.
இளைஞர் வலுவூட்டல் இது இருக்குது. ஆனால் இதுக்குரிய தலைமை காரியாலயம் எங்கே அமைக்கப்பட்டிருக்கண்டா, பொம்மை வழியில் பெரிய ஒரு பில்டிங் பெரிய செலவில் அமைக்கப்பட்டு அது பயன்பாடு அற்று கிடக்கு.
பயன்பாடு
ஏன் சொல்லுங்க பார்ப்போம். அங்கே போக்குவரத்து பஸ் அதில் அது நீங்கள் தெரியும், அதில் எண்பத்தி காரணங்களுக்கு போகிற பஸ் வந்து காலமே ஒரு பஸ், பின்னர் ஒரு மத்தியான பஸ் இருக்குது. இப்போ அங்கே இளைஞர்கள் போய் அந்த வலிவூட்டலில் போய் பயிற்சிகளோ செய்கிறது சரியான குறைவாக கிடக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கே பயன்பாடு சரியாக குறைவாக இருக்குது. இது இந்த இது இது மாவட்ட அலுவலகம், இது இது தலைமை அலுவலகம் அங்கே கட்டப்பட்டிருக்கு. ஆனால் தலைமை அலுவலகம் இப்போ இங்கே தான் இயங்குது. ஏனென்றால் அங்கே அக்சஸ் பிரச்சனை. அதான் நீங்கள் சொல்கிற மாதிரி பொம்மை வழிக்கோ இல்லாட்டி கல்லுண்டாக்கோ கொண்டு போனால் இந்த பில்டிங்குக்குரிய நிலைமை தான் எங்களுக்கும் பெறும்.
இது இந்த பில்டிங்கை திறந்து வச்சது கௌரவ வழங்கப்பட்ட கௌரவ சுமத்திரன் ஐயா
இது நீங்கள்
பாராளுமன்ற முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன்.
தான். பாராளுமன்ற சுமந்திரன் ஐயா இந்த பில்டிங்கை திறந்து வச்சவர் தான்.
அது மாதிரி இங்கே இந்தியாவில் திரும்பி பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற பில்டிங்கள் எல்லாம் இப்போ புதுசாக கட்டப்பட்டு எல்லாம் பாருங்க. அதுக்கு அது ஒரு இவங்க போட்டை போட்டு கொடுத்தா வந்து அங்கே எலக்ட்ரிசிட்டி போர்ட் எல்லா இதுலேயும் வந்து இந்தியாவில் தேர்தல் திணைக்களம் புதுசாக எங்களோட பழைய ஜிஏ இந்த முன்னிலையெல்லாம் திறக்கப்பட்டது. சரி சரி என்ன என்ன இது சிவபால சுந்தரம் ஐயா அவர் ஃபேஸ்புக்கில் எங்க எனக்கு பதிவுகள் போட்டிருந்த தொடர்பாக இலக்கியம் அளிக்கக்கூடாது. நான் ஐயாவில் மாதிரி மதிப்பு இருக்குது. ஆனால் அவர் இந்த தேர்தல் திணைக்களம் திறக்க முன்னிலையாக இருந்தார். அப்போ அவரும் அந்த தே அவர காலத்தில் தேர்தல் திறக்க அவர் என்ன தேவைப்பாடு இருக்கு என்னென்னா தேர்தல் திணைக்களம் தனித்துவமாக இயங்கணுமென்ட்டு. அப்போ அந்த தேவைக்கேற்ற மாதிரி இங்கே கொண்டு வந்தார். அப்போ எங்களுக்கு ஒரு தேவை இருக்குது. இந்த விளையாட்டு வீரர்கள் இருக்கிற இடத்துல தான் அமையப்படணும். அதே மாதிரி ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் அந்த தேவை கருதி இங்கே வந்திருக்கணும். நீங்கள் மின்சார சபையை ஜோதிச்சா மின்சார சபை சபைக்கு கணக்க காணிகள் இருக்குது. ஆனால் ஏன் இங்கே வந்தவ மக்கள் கூட இருக்கிற இடத்துல சேவை மக்கள் வர்றது ஈஸின்றதை காண்டி இதுக்குள்ள வந்தது இல்லைங்க தானே. அதே மாதிரி தான் எங்களுக்கும் உள்ள தேவை என்றதை நாங்கள் வலியுறுத்துறோம். போனது
அதை போட்டால்.
இலங்கையில் இருக்கிற ஒரே ஒரு தமிழ் இன்டர்நேஷ்னல் வாலிபால் ரெஃப்ரி, உலக ரீ- சர்வதேச ரீதியாக ஒரு தமிழ் மத்தியஸ்தராக சர்வதேச அரங்கில் நான் ஒரு வாலிபால் மத்தியம் செய்திருக்கிறேன். நான் இப்படி இவ்வாறான கரடு முரடான மைதானத்தில் விளையாடி தான் நான் இந்த நிலைமைக்கு மேலே வந்திருக்கிறேன். ஆனால் அதன் வலியும் வேதனையும் எனக்கு நல்லா தெரியும். அந்த காரணத்துக்காக நாங்கள் முந்தி இந்த பழைய அரசியல்வாதிகள் ஆளுநர்களை சொல்லி எங்களுக்கு இந்த அதில் பார்த்தீங்கன்னா பாஸ்கெட் பால் கோர்ட் அதில் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எங்களுக்கு இதில் வாலிபால் அசோசியேஷன் இந்தியாவில் நெட்பால்க்கு ஒதுக்கப்பட்ட காணி. ஏற்கனவே சந்திரஸ்ரீ ஐயா இருக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு இதில் கட்டு இருக்கு பாருங்க, தள்ளி பாருங்க, இல்லைங்கடா அந்த கட்டு கட்டு இருக்கு பாருங்க. அந்த கட்டுக்கு இந்தியாவில் வாலிபால் அசோசியேஷன் இதில் நாங்கள் இருபது லட்சம் ரூபா பெறுமதியில் மண் கிரேசல் கிரவல் மண் இருக்கு பாருங்க, கிரவல் போட்டு நிரப்பி வாலிபால் போஸ்டர் வந்து பிடுங்கி வச்சிருக்கு. அந்த பாருங்க, அந்த பழைய போஸ்டர்லாம் அங்கே கிடக்க பார்க்கலாம். இதில் வாலிபால் இதில் நாங்கள் விளையாட இருந்தது, இதில் நெட்பால் இருந்தது. அப்போ அதில் இப்போ வந்து பாஸ்கெட் பால் கோர்ட்டுக்கு அங்கே அதுக்கு முன்பக்கம் வந்தபடியாக அது ஒரு வசதியாக போயிட்டுது. அவைக்கு டக்குன்னு ஒதுக்கீடு சித்தார்த்தன் எம்பியா எம்பியால் அவர் கொஞ்சம் ஒதுக்கீடு எல்லாம் வந்தபடியாக உடனடியாக அதுக்கு போயிட்டுது. எங்களுக்கு இந்த ரெண்டு அசோசியேஷனுக்கும் எங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு நிதி இல்லாமல் போயிட்டு எங்களுடைய அசோசியேஷன்லேயும் எங்களுக்கு காசுகள் இல்லாதபடியாக நாங்கள் அதில் ஓ அது செய்யலாமல் போயிட்டு எங்களுக்கு. அப்போ நாங்கள் நாங்கள் எந்த எந்த ஃபேஸ்புக் பதிவில் நீங்கள் நான் பார்த்துருப்பீங்க, இல்லை நம்ம பழங்கள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு இருந்த பழங்கள் போட்டுங்க. இதில் ஒரு பட்டை மரம் இருந்தது, அதான் தாங்க தடுக்கப்பட்டிருக்கு. எந்த நான் அந்த இந்த படத்தில் நான் போட்ட வீடியோ இந்த ஃபேஸ்புக்கில் போனீங்கன்னா என்ன நல்லியா சுரேஷ்குமார் ஃபேஸ்புக்கில் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு படமும் போட்டிருக்கேன். என்ன என்ன நிலைமையில இருந்தது, நாங்கள் ஒரு மரமும் வெட்டையில் பெரிய மரம். கூகுள் மேப்பில் போய் பார்த்தீங்கன்னா, கூகுள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அந்த மேப்பில் பார்த்தீங்கன்னா பெரிய மரங்கள்லாம் அப்படியே இருக்குது. நாங்கள் இதில் போய் சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, மரங்கள் ஒன்றும் பட்டுப்படையில. எங்களுக்கு இவே நீங்கள் சர்வேசம் நினைக்கிற மாதிரி வெளி மக்கள் நினைக்கிற மாதிரி இது ஒரு பெரிய அளவில் இல்லை. இந்த எங்களுக்கு ஒரு ஐம்பது மீட்டர் ஐம்பது மீட்டர் முப்பது மீட்டர் அகலத்தில் வரக்கூடிய ஒரு இந்தூர் தான் எங்களுக்கு.
ஐம்பது ஐம்பது அறுபது
மழை காலம் வெயில் காலத்தில் நாங்கள் பயில் படாமல் விளையாடுறதுக்கு எங்களுக்கு வழியாக காணும். இவை அவை நினைக்கிற மாதிரி வாகனங்கள் வந்தோ பெரிய கொட்டைகளை போட்டோ அப்படி செய்கிற அளவுக்கு இல்லை. எங்களுக்கு தேவை மரம் அழிக்கலை. இதில் நாங்கள் இயற்கையோட ஒன்றி போகிறோம். நாங்கள் இயற்கை எங்களுக்கு விருப்பம். நாங்கள் இந்த இந்த வேட்டியை கட்டி கொண்டு வந்தேக்க தமிழட்ட கலாச்சாரத்தை நாங்கள் பின்பற்றோம்ன்றதை காட்டுறதுக்காண்டி இப்போ நாங்கள் விளையாட்டு வீரர் மாதிரி சோர்ஸ் ஓடியோ ரன்னிங் சோர்ஸோட வந்து நாங்கள் நின்றுருக்கலாம், வந்திருக்கலாம், சரிதானே? அப்போ நீங்கள் தெளிவாக யோசிக்கணும். இதில் சொல்கிறார்கள் இந்த இடத்துல பெரிய மரங்கள் அழிக்கப்பட்டிருந்தால் நீங்களே பார்த்து சொல்லுங்க எல்லாருக்கும். இந்த மரம் அந்த வெட்டப்பட்ட பழைய மரம் அங்கே கிடக்குது பாருங்க, அம்மன் தானே இருக்குது இதில் சொல்லலாம்.
இதில் இரண்டா ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு இந்த காணியை பார்க்குறதுக்கு நாங்கள் வேறே இல்லை. முதல் கட்டமாக கூடைப்பந்தாட்டம் அது வந்து நான் உதயன் பேப்பரில் ஒரு மெசேஜ் வந்தது முந்தி ஒரு தலையங்கமாக வந்தது. யாழ் மாவட்ட அணி தெருவில் என்ற ஒரு தலையங்கம் வந்தது. ஏன்னு கேட்டால் நாங்கள் விளையாடுறதுக்கு கூடைப்பந்தாட்டத்தை விளையாடுறேன்னு சொன்னால் பாடசாலை மைதானங்கள்லாம் விளையாடணும். ஆனால் பாடசாலை மைதானங்களில் வந்து வெளியாக்கள், அதாவது பாடசாலையை விட்டு விலகி கழகங்களில் இருக்கிறார்கள் விளையாடுறதுக்கான அனுமதிகள் எடுக்கிறது கஷ்டமான நிலையில் நாங்கள் வந்து துரையப்பா ஸ்டேடியத்தில் ரோட்டில் போஸ்டை வச்சு விளையாடினாங்க. அப்போ அதை பார்த்துட்டு தான் ஏன் யாழ்ப்பாண டீம் நாங்கள் இருக்கிறோம், டிசிசி சேர்மனாக இருந்தப்ப நாங்கள் இருக்கிறோம், எங்கிட்ட கேட்கலாம் தானேன்னு சொல்லி கேட்ட இடத்துல தான் சொன்னார், நீங்கள் காணியை காட்டுங்கோ, நாங்கள் கிரவுண்டை செய்து ஆரம்பிச்சோம். அப்போ அதில் நாங்கள் இதில் வந்து பார்த்தோன்னே நாங்கள் சொன்னோம் ஓல்பாக்கில் கொஞ்சம் இருக்குது, அதில் நீங்கள் எங்களுக்கு தந்தீங்கன்னா நாங்கள் விளையாடலாம். அப்போ அதில் எங்களுக்கு உடனே செல்லுப்பட்ட ஜிஏ அப்போ சொன்னாருன்னு சொன்னால் எந்த ஒரு மரமும் தரிக்கக்கூடாது, அப்படியான இடத்தை பாருங்க. நாங்கள் அப்போ அதுக்காண்டி நாங்கள் இந்த இந்த ஏரியா முழுக்க நாங்கள் பார்த்துட்டு மூன்று பங்கர் இருந்தது. அப்போ இது வந்து உங்களுக்கு தெரியும், ஆரம்ப காலத்தில் த விடுதலை புலிகளிருந்து ஒரு ட்ரைனிங் பேஸாக இருந்தது. அப்போவே அந்த பிள்ளைகளை வந்து நிறைய பேர் மேலால் பொம்பர் அடிக்கிற நேரங்களில் வந்து நிறைய பிள்ளைகளை வந்து பங்கருக்குள்ளே விடுறதுக்காண்டி ட்ரைனிங்கில் இருக்கிறாக்களை பெரிய பெரிய பங்கர்ஸ் மூன்று இருந்தது. அப்போ அந்த பங்கர்ஸுக்கு மேலே வந்து மரங்கள் எதுவுமே இல்லை. அப்போ நாங்கள் இந்த இடத்தை தெரிவு செய்த இந்த நோக்கமே வந்து ஒரு மரங்களும் அழிபடாமல் இருக்கணும், எங்களால் அந்த மரங்கள் அழிபடக்கூடாதுன்றதுக்காண்டி தான் நாங்கள் இந்த இடத்தை செலக்ட் பண்ணினாங்க. இல்லைண்டா இதில் வந்த மற்ற கட்டிடங்கள் வந்த இடங்களை நாங்கள் செலக்ட் பண்ணியிருக்கலாம். அப்போ இந்த இடத்தை நாங்கள் செலக்ட் செலக்ட் பண்ண நோக்கமே வந்து இந்த பங்கர் இருந்த காரணத்தால் நாங்கள் இது என்ன இந்த கடைசி அந்த கல் நாட்டுறதுக்கு முன்னமும் இதில் இந்த பங்கர் இருந்தது. அப்போ அது நீங்கள் முதலில் இருந்த வேறு சுதேஷ்குமார் போட்ட படத்துலேயும் இருக்கு அந்த பங்கர். அந்த பங்கர் அந்த ஏற்கனவே இருந்த படங்களெல்லாம் நாங்கள் பங்கரை கூட நாங்கள் அழிக்கக்கூடாதுன்ற அளவில் வச்சிருந்தான் இவ்வளவு காலம் விளையாடி கொண்டிருந்த நாங்கள். ஸோ என்னென்னு சொன்னால் இது வந்து ஒரு நாங்கள் போட்டிருக்கோம், இது வந்து ஒரு பயிற்சிக்கான விளையாட்டு மைதானமே ஒழிய இது ஒரு காம்படிஷன் நடத்துகிற மைதானமாக நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. என்னென்னு சொன்னால் என்ன ஒரு விஷயத்தை சொல்லணும், ஸ்பெஷலாக கூடப்பந்தாட்டம் சொல்லலாம். என்னென்னு சொன்னால் கூடப்பந்தாட்டம் வந்து மாகாண மட்ட ரீதியில் நடக்கிற போட்டிகளில் வந்து நாங்கள் இரண்டாம் நிலையில் நிற்கிறோம். நாங்கள் ரெண்டாம் நிலையில் நிற்கிற நாங்கள் பத்து வருஷ உழைப்பு ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டுலேருந்து எங்களோட முயற்சியால் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நாங்கள் முதல் முறை ரெண்டாம் இடத்துக்கு வந்த நாங்கள் இன்றைக்கு பத்து வருஷமாக நாங்கள் தொடர்ந்து வடமாகாணம் ரெண்டாம் நிலையில் நிற்குது அகில இலங்கை போட்டியில். ஆனால் எங்களுக்கு பின்னால் நிற்கிற மூன்றாவது நாலாவது ரேங்கில் இருக்கிறது குருநாகல் பகுதி, அதாவது குருநாகல், தென் மாகாணம், கண்டி பகுதி, மத்திய மாகாணங்கள். அப்போ மத்திய மாகாணங்களுக்கும் எங்களுக்கும் சரியான ஒரு போட்டி வரும் என்றால் நாங்கள் ரெண்டாவது இடத்துல நிற்கிறோம், வெஸ்டர்ன் ப்ராவின்ஸ் கொழும்பு முதலாவது இடத்துல நிற்குது. அப்போ ரெண்டாவது இடத்தை பிடிக்கிறதுக்கான ஒரு போட்டி பெரிய அளவில் நடந்து கொண்டு இருக்குது. ஆனால் அவைக்கு இருக்கிற வசதிகள் எங்கள்கிட்ட இல்லை. அப்போ காலப்போக்கில் காலப்போக்கில் என்ன நேரம் அடுத்த வருஷம் கூட இது மாறலாம் இந்த நிலைமையில். ஏன்னா நாங்கள் அமைச்சர் வந்திருக்க சொன்னாங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தின் மழை சீசன் வந்து தொடர்ந்து மூன்று மாதம் இருக்கும். மூன்று மாதத்துக்கு எங்களை பிள்ளையர் ப்ராக்டிஸே செய்கிறீங்கள. மூன்று மாதத்துக்கு பிறகு ப்ராக்டிஸ் முடிஞ்சா பிறகுதான் நாங்கள் அடுத்த கட்ட ட்ரைனிங்குக்கு போவோம். ஆனால் கண்டிலேயோ கொழும்புலையோ தென் மாகாணத்துலையோ அப்படி இல்லை. ஏன்னு சொன்னால் நீங்கள் கொழும்புல பார்க்கலாம், மொரட்டுவையிலேருந்து ஒவ்வொரு பிரதேசத்துக்கும் இண்டோர் ஸ்டேடியம் இருக்குது, கண்டியில் ஸ்டேடியம் இருக்குது. வட மாகாணத்தை நீங்கள் எடுத்தீங்கன்னு சொன்னால் வட மாகாணத்தில் அஞ்சு மாவட்டத்தில் முல்லைத்தீவு யாழ்ப்பாணத்தையும் தவிர மற்ற மூன்று மாவட்டத்துங்களே இண்டோர் ஸ்டேடியம் இருக்குது. மன்னாரில் மூன்று ஸ்டேடியம் இருக்குது, வவுனியாவில் மூன்று ஸ்டேடியம் இருக்குது, கிளிநொச்சியில் ஒரு ஸ்டேடியம் இருக்குது. முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னம் இலங்கையில் இண்டோர் ஸ்டேடியம் ஐயாயிரம் பேரை கொண்ட இண்டோர் ஸ்டேடியம் கட்டப்பட்டது, சுவதாசா இண்டோர் ஸ்டேடியம், தெற்காசிய விளையாட்டு போட்டிகள். ஆனால் முப்பத்தஞ்சு வருஷமாக எங்களோட பாராளுமன்ற உறுப்பினர்களும் சரி அரசியல்வாதிகளும் சரி முப்பத்தஞ்சு வருஷமா யாழ்ப்பாணத்துக்கு ஒரு இண்டோர் ஸ்டேடியம் கொண்டு இல்லாமல் இருந்த ஆட்கள் இன்றைக்கு நாங்கள் ஒரு வேலையை செய்ய வழிக்கிட்டேக்கில்ல இப்படி ஒரு தடை போடுறது மனவர்த்தமாக இருக்கு.
நம்ம கொஞ்சம் இதாக இடைஞ்சல் தாங்க.